குர்பானி கொடுப்பது ஹஜ்ஜி பெருநாள் தினத்தில் மட்டுமா அல்லது அதை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களும் கொடுக்கலாமா என்ற சர்ச்சை 4 ஆண்டுகளுக்கு முன்னால் துவக்கப்பட்டு அது குறித்து ஏராளமான வாத பிரதிவாதங்கள் நடந்து 4 நாளும் கொடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய TNTJயினர்கள் என்னென்ன வாதங்களை வைத்திருக்கிறார்களோ அது ஒவ்வொன்றுக்கும் தெள்ளத் தெளிவான மறுப்புகளை நம்ம தரப்பில் முன்னரே கொடுத்துருக்குறோம். இந்த வாதங்கள் சரியான வாதம் இல்லை, 4 நாள் கொடுக்கணும் என்பதற்கு நீங்கள் வைக்கிற எந்த வாதமும் உருப்படியானதாக இல்லை என்பதையெல்லாம் விளக்கி பல கட்டங்களில் பலவிதமான மறுப்புகளை நம்ம வழங்கியிருக்கிறோம். இந்த நேரத்தில் புதிதாக இப்போ அப்துல் நாசர் என்பவரை வைத்து ஒரு கேள்வி பதில் மூலமாக மறுபடியும் 4 நாட்கள் குர்பானி கொடுக்கலாம் என்ற சம்பந்தமான வீடியோவை வெளியிட்டு அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது இவர்கள் எந்த அளவுக்கு மார்க்க விஷயத்தில் ஒரு அப்டேட்டாக இருக்கிறார்கள் என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த அப்துல் நாசர் என்பவர் வைத்திருக்கக்கூடிய இப்போது வைத்திருக்கக்கூடிய எல்லா வாதங்களுக்குமே வார்த்தைக்கு வார்த்தை வரிக்கு வரி தக்க மறுப்பை நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த மறுப்புக்கு அவர் மறுப்பு சொல்லாமல் ஏற்கனவே என்ன வாதத்தை சொன்னாரோ அதையே திருப்பி ஒரு புதுசாக என்ன செய்கிற மாதிரி ஒரு புது வாதத்தை போல எடுத்தான் இந்த இதை பரப்பியிருக்கிறார்கள். அப்போ TNTJயில் பயணிக்கிறவர்களுக்கும் அப்டேட் கிடையாது. இப்படி சொல்கிறோமே, இதுக்கு அவங்க ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறாங்களா, அந்த பதிலுக்கு நாம் பதில் சொல்லியிருக்கிறோமா என்ற எந்த விதமான நாலேஜும் அதான் கண்ணை மூடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்களே, கேட்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதுனால அந்த குருட்டுத்தனமான கூட்டம் என்ன சொன்னாலும் நம்பும் என்கிற அடிப்படையில் தான் இந்த நாசருடைய பதில் என்பது குர்பானி சம்பந்தமாக பேசியிருப்பது அமைந்திருக்கிறது. அதை கேட்கக்கூடிய நம்ம NTF உடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக சரியான மார்க்கத்தை தேடக்கூடிய மற்ற அமைப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே புரிந்து கொள்கிறார்கள் இவர் என்ன சொல்கிறார், இதுக்கு தான் பதில் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, பதில் சொல்லப்பட்ட விஷயத்திற்கு என்ன செய்கிறாரு, புதுசாக சொன்ன மாதிரி ஒரு வாதம் வைக்கிறாரே என்று அடிப்படையில் தான் அவருடைய வாதங்கள்லாம் அமைந்திருக்கிறது. அதனால் இன்றைய தினத்தில் அதுக்கு வரிக்கு வரி நான் மறுப்பு கொடுப்பதாக இருந்த நேரத்தில் தான் சில சகோதரர்கள், நம்ம தாய்களாக இருக்கக்கூடிய சில சகோதரர்கள், நீங்கள் இதுக்கு மறுப்பே கொடுக்க தேவையில்லை, அவர் என்ன சொன்னார் என்பதையும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மறுப்பையும் நாங்கள் சேர்த்து போட்டு நாங்களே அதுக்கு மறுப்பு கொடுத்துட்றோம் என்று சில குறிப்பாக நம்ம சேப்பாக அன்சாரி அவர்களும் திருச்சி ஆர்வி ஜாகிர் அவர்களும் நாங்கள் ரெண்டு பேருமே அதை செஞ்சிடுறோம். நீங்கள் புதுசாக சொல்கிற வேண்டிய தேவை இருந்தால் நீங்கள் மறுப்பு கொடுக்கலாம். அவர் என்ன வாதத்தை எல்லாம் இந்த வீடியோவில் வைத்திருக்கிறார் அது எல்லாத்துக்குமே விரிவான முறையில் மறுப்பு நம்ம முன்னாடியே கொடுத்துருக்குறீங்க. அதை எடுத்து போட்டாலே எடுத்து தொகுத்து சொன்னாலே போதுமானது என்று கேட்டுக்கொண்ட அடிப்படையில் அவர்களிடம் அந்த பொறுப்பை நம்ம ஒப்படைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இந்த நாசர் பேசுனதுக்கு அதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மறுப்பையும் இணைத்து இணைத்து ஒரு தொகுப்பாக அவர்கள் போடக்கூடிய Video இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திற்கு உங்களுக்கு இதே நேரத்திற்கு 8:30 மணிக்கு உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதை வந்து வெளியிடப்படும். அதில் வந்து நாசர் சொன்ன எல்லாமே வந்து மக்களை மடையராக்கக்கூடிய விதத்தில் அவரும் பார்ப்பதில்லைன்னு தெரிகிறது. ஒன்று, அவர் நம்முடைய மறுப்புகளை பார்க்குறவராக இல்லாமல் இருந்திருக்கணும். அதுவே ஒரு ஆய்வாளருக்கு தகுதியற்றது. அல்லது மறுப்பை தெரிஞ்சு மறுப்பை பார்த்திருப்பாரேயானால் அதை மக்கள்கிட்ட கொண்டு செல்லாமல் இருட்டடிப்பு செய்யும் விதமாக நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார்கள், அந்த அப்படி ஒரு கூட்டத்தை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம் என்கிற ஒரு நம்பிக்கையில் சொல்லப்பட்டதாக இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் சரி, இது அனைத்திற்குமான பதிலை இன்ஷா அல்லாஹ் நான் புதிதாக ஒரு பதிலும் சொல்லாமல் ஏற்கனவே நான் சொன்ன பதில்களை எடுத்து போடுவதிலிருந்தே நீங்கள் வந்து அவருடைய ஒரு மார்க்கத்தில் செய்யக்கூடிய தில்லு முள்ளுகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்பதை தகவலாக சொல்லிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே நேரத்தில் அந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம். அதுவே ஒரு பதிலாக இருக்கும் என்பதை அறிவித்துக்கொண்டு இப்போ உள்ள நம்ம கேள்விக்கு செல்லலாம்.